வணக்கம். செல்வகுமாரின் மீனவர்களுக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இலங்கைக்கான வானிலை அறிக்கையும் 2023 டிசம்பர் 29 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலில் மீனவர்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. கடல் தொழில் செய்வது எப்பொழுது? காற்று கை கொடுக்குமா? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கை பார்க்கவும். காற்று சுழற்சியானது மாலத்தீவு அருகே மாலத்தீவிற்கு தென்கிழக்கே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக மன்னிக்கவும், தென்மேற்காக மாலத்தீவை ஒட்டி மாலத்தீவிற்கு தென்மேற்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இது நீண்ட தூரம் மேற்கு நோக்கி சென்று விடாது. சற்று மேற்கு நோக்கி நகர்ந்து பிறகு வடக்கு நோக்கி லட்சத்தீவு பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தற்பொழுது குமரிக்கடலில் வீசிக்கொண்டிருக்கூடிய காற்றானது படிப்படியாக அதிகரிக்கவே செய்யும். தற்பொழுது மாலத்தீவு மன்னார் வளைகுடா இடைப்பட்ட பகுதி, அதாவது குமரிக்கடல் பகுதி, ஒட்டுமொத்த லட்சத்தீவிற்கு தெற்கு புறம் லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட கடற்பகுதி, லட்சத்தீவு மற்றும் குமரி முனைக்கு இடைப்பட்ட பகுதி, லட்சத்தீவு அதாவது இந்த சுற்று வட்டாரம் தான் கொழும்பு தூத்துக்குடி, தூத்துக்குடி மாலத்தீவு, மாலத்தீவு லட்சத்தீவு, லட்சத்தீவு திருவனந்தபுரம் உள்ளிட்ட இந்த தென்கிழக்கு அரபிக்கடல் குமரிக்கடலின் ஒட்டுமொத்த பகுதி மாலத்தீவு வரைக்கும், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள பாக் ஜலசந்தி பகுதி, இலங்கையின் சுற்றுவட்டார கடற்பகுதி, இதெல்லாம் வலுவான காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. தரைப்பகுதிகளில் கூட நேற்றைக்கு வலுவாக இருந்திருக்கும். உங்களுக்கே உணர்ந்திருப்பீங்க, நேற்றைக்கு காலையெல்லாம் தரையில் கூட வலுவான காற்று இருந்திருக்கும். அப்போ கடலில் எப்படி இருந்திருக்கும் என்று பாருங்கள். ஆகவே தயவு செய்து எடை குறைந்த படகுகளில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். அதாவது பிளாஸ்டிக் படகு, கட்டுமரம், பாய்மரம் போன்ற படகுகளில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். வடகடலோரம் கூட சவாலாகத்தான் இருக்கிறது. வடகடலோரத்தில் வலுவான, அதாவது விசைப்படகுகளை மீன்பிடிக்கலாம். ஆனால் எடை குறைந்த துடுப்பு படகுகளை கொண்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் வங்கக்கடலோரத்தில், வங்கக்கடலிலே, குமரிக்கடலிலே, மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியில் மீன்பிடிக்க வேண்டாம். இந்த காற்றானது தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்கும். அதாவது இப்பொழுது இந்த நிகழ்வின் காரணமாக 3ஆம் தேதி வரைக்கும், அதாவது இந்த நிகழ்வானது லட்சத்தீவு அருகே வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால சற்று காற்றோட வேகம் தொடர்ந்து அதிகரித்து நீடித்து கொண்டிருக்கும் குமரி கடல்லையும் மன்னார் வளைகுடாவிலையும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பகுதியிலையும். இதனைத் தொடர்ந்து மேலும் ஒரு காற்று சுழற்சி இலங்கைக்கு கிழக்கு புறம் வர இருக்கிறது. அது இலங்கையோட வடக்கு புறத்திற்கும் தமிழ்நாட்டை ஒட்டி வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக காற்று என்பது தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் இருந்து கொண்டு தான் இருக்கும்.
பெரிய படகுகளுக்கு ஒரு இரு நாட்கள் இடைவெளி கொடுத்தாலும் அதுலேயும் ஆழ்கடலுக்கு போகாமல் அருகிலேயே மீன் பிடிக்கணும். ஆனால் சாதாரண எடை குறைந்த படகுகளுக்கு தொடர்ந்து அச்சுறுத்தும் காற்று பொங்கல் வரை இருக்கிறது. பொங்கல் வரை அடுத்தடுத்த நிகழ்வுகள் காரணமாக தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளிலையும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மற்றும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதிகளிலையும் கேரளாவோட தெற்கு பகுதி, அதாவது திருவனந்தபுரத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய கடற்பகுதியிலையும் வலுவான காற்று இருந்து கொண்டிருக்கும். லட்சத்தீவு பகுதிகளையும் இருக்கும். தயவுசெய்து லட்சத்தீவு பகுதிகளுக்கு அரபிக்கடல் மீனவர்கள் வரக்கூடிய நாட்களிலே செல்ல வேண்டாம். தற்பொழுது மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கிற நிகழ்வு சற்று மேற்கு நோக்கி நகர்ந்து மீண்டும் வடக்கு நோக்கி திரும்பி லட்சத்தீவோட தெற்கு பகுதிக்கு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே தொடர்ந்து வானிலை கூட இணைந்திருக்கணும். பொங்கல் வரை எடை குறைந்த படகு வேண்டாம். வடகடலோரம் மட்டும் பெரிய படகு மீன்பிடிக்கலாம் டெல்டாவிற்கு வடக்கே, அதுவும் ஆழ்கடலுக்கு போகாமல் மீன்பிடிக்கணும். ஆகவே நிகழ்வோட தீவிரத்தன்மை அறிந்து அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது வானிலை அறிக்கை, இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் லேசான ஒரு மழை தான் இருக்கும். ஆனால் முல்லைத்தீவிற்கு தெற்கே அப்படியே அம்மந்தோட்டா அதையும் தாண்டி காலி வரைக்கும் இலங்கையோட கிழக்கு கடலோரம், அதாவது முல்லைத்தீவுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கிழக்கு கடலோரம், அதிலிருந்து அம்மந்தோட்டா வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த தென்கிழக்கு பகுதி, தெற்கு பகுதி, அதாவது காலி, கோட்டை, கொழும்பு இந்த பகுதிக்கு தெற்கே இருக்கக்கூடிய இலங்கையோட தெற்கு அரை பகுதி, தெற்கு முக்கால் பகுதி. இன்னும் சொல்லப்போனால் தென்கிழக்கே, இலங்கையோட தென்கிழக்கே அதிக மழை இருக்கும். இது முல்லைத்தீவு வரைக்கும் எட்டி பிடித்து மழைப்பொழிவு கொடுக்கும். இதில் உள்ளே ரத்னபுரா, கண்டி வரைக்கும் கூட மழைப்பொழிவு கொடுக்கும். அனுராதபுரத்துக்கு கிழக்கே மழைப்பொழிவு கொடுக்கும். இப்படியே மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும் இந்த நிகழ்வால். அதாவது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஒரு பெரிய மழைப்பொழிவு கொடுக்காது, ஆனால் நனைக்கும் மழை, லேசான மழைகள் இருக்கும். முல்லைத்தீவிற்கு தெற்கே அம்மந்தோட்டா வரைக்கும் ஒரு நிறைய ஒரு மழைப்பொழிவு கொடுப்பதற்கு இந்த நிகழ்வு சாதகம். இந்த நிகழ்வுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நிகழ்வு இலங்கையை நெருங்கும். அதாவது 4ஆம் தேதி 5ஆம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு நிலையாகி பகுதியாகி அது வரக்கூடிய 6, 7 தேதிகளில் இலங்கையை தொட்டு 6, 7, 8, 9, 10, 11, 12ஆம் தேதி வரைக்கும் அடுத்தடுத்த 2 நிகழ்வுகள் இலங்கை அருகே அமைந்து இலங்கையை கடந்து வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட ஒட்டுமொத்த இலங்கைக்கும் வரக்கூடிய ஜனவரி 5, 6, 7, 8, 9, 10 தேதிகளில் நிறைய மழைப்பொழிவை தருவதற்கு சாதகம் இருக்கிறது. இதில் குறிப்பாக ஜனவரி 7, 8, 9 தேதி வியப்பூட்டும் மழையாக குறிப்பிட்ட குறைந்த நேரத்திலேயே நிறைய மழைப்பொழிவை தரும் அமைப்பாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடகிழக்கு பருவமழை இதுவரைக்கும் சரியாக பெய்யவில்லை என்ற வருத்தம் இருந்தாலும் கண்டிப்பாக ஜனவரி மழை உங்களுக்கு கை கொடுக்கும். ஏரி குளங்களை இலங்கையில் நிரப்பும். பாதிக்கும் மழைப்பொழிவு கூட 7, 8, 9 தேதிகளில் தெரிகிறது. ஆகவே வரக்கூடிய ஜனவரி 7, 6, 7, 8, 9, 10 தேதிகளில் வானிலை எப்படி இருக்கிறது என்பதை வானிலை கூட இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அறிவிக்கிறேன், வரக்கூடிய ஜனவரி இறுதி வரை இலங்கைக்கு மழை இருக்கிறது. பொங்கலுக்கு முன் நிறைய மழை இருக்கிறது. பொங்கலுக்கு பின்னும் மழை இருக்கிறது. பொங்கலுக்கு முன் வரக்கூடிய மழை வியப்பூட்டும் நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது இலங்கைக்கு. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட பெரும்பாலும் அதிக மழை இலங்கையோட கிழக்கு பகுதிகளிலையும் தென்கிழக்கு பகுதிகளிலையும் கல்முனை மற்றும் ஹம்மந்தோட்டா உள்ளிட்ட இந்த இடைப்பட்ட பகுதிகளில் அதிக மழை தரும். ஆக இலங்கைக்கு, ஒட்டுமொத்த இலங்கைக்கு ஜனவரி இறுதி வரை மழை இருக்கிறது. பிப்ரவரி முதல் மற்றும் இரண்டாவது வாரத்தில் இலங்கையோட தெற்கு முக்கால் பகுதிகளில் இருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இலங்கையில் பொங்கலுக்கு முன் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. அது ஜனவரி 7, 8, 9, 10 தேதிகளில் அமையும் என்பதை முன்னெச்சரிக்கையாக இருந்து அப்டேட்ஸோட இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் நிகழ்வானது இலங்கைக்கு சரியாக மழைப்பொழிவு கொடுக்கவில்லையே என்று யாழ்ப்பாண மக்கள் மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். தற்பொழுது மழைப்பொழிவு சரியாக கிடைக்காததற்கான காரணம் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று இணைவு என்பது இல்லாமல் இருக்கிறது. கிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிரலை தான் மிகுதியாக இருக்கிறது. அந்த குளிரலையும் வெப்பமடைந்து வருவது தென்னிலங்கைக்கு வருகிறது. வெப்பமடையாத குளிர்காற்றாக வட இலங்கைக்கு வருகிறது. இரவு நேரத்தில், நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் வெப்பமடைந்த நீராவி வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் வரக்கூடிய 4 தேதி, ஜனவரி 4ஆம் தேதி வரைக்கும் அளவான குறைவான மழைப்பொழிவை இலங்கையின் வடக்கு கிழக்கு தமிழர் பகுதிகளுக்கு கொடுத்தாலும் ஜனவரி 6, 7, 8, 9, 10 தேதிகளில் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து வானிலை அறிக்கையோட அப்டேட்ஸோட இணைந்திருந்து மாறுதல் அறிந்து துல்லியம் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.